என்ன இருபது வகையான விதைகள்னா, நாலு தானியம், நாலு பருப்பு, நாலு எண்ணெய் வித்து, நாலு வாசனை பொருள்கள், நாலு உரச்செடிகள், ஐநான்கு இருபது. மறுபடியும் விளக்குறேன் பாருங்க. நாலு தானியம்னா சோளம், கம்பு, தென்னை, சாமை, கேழ்வரகு, இதுல ஏதோ ஒரு நாலு. அப்ப நாலு பருப்புன்னா பாசி பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, துவரை, அவரை, மொச்சை, இது ஒரு நாலு. நாலு எண்ணெய் வித்துன்னா ஆமணுக்கு, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, சோயா மொச்சை, ஏதோ ஒரு நாலு. அப்புறம் நாலு வாசனை பொருள்னா நம்ம அஞ்சரை பெட்டியில சமையலறையில நாலு தான் முளைக்குது. ஒன்னு கடுகு, இன்னொன்னு சோம்பு, மூணாவது வெந்தயம், நாலாவது மல்லி. அஞ்சு உரச்செடியில நாலு, தக்கப்பூண்டு, சணப்பு, அகத்தி, செம்பை, நரிப்பயிறு, பனிப்பயிறு, இது ஒரு நாலு. ஐநாங்க இருபது விதைகள். ஏக்கருக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ. அது என்ன பண்ணும், பொடி பொடி விதையெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட. நடுத்தரமா இருக்கிறதெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணணும், பெருசா இருக்கிறதெல்லாம் தனியா. ஜெர்மன் ஆகி மேல வரும்போது ஒரு அறுபது நாள்ல மடக்கி உழுதுறது மண்ணுல, லோட்டா வெட்டுற வச்சுட்டு உழுறோம்.